நான் சொல்லட்டுங்களா? You can pray for anything to your father. உங்க அப்பாட்ட நீங்க எப்ப வேணா ஜெபிக்கலாம், எதுக்கு வேணாலும் ஜெபிக்கலாம், எதுக்கு வேணாலும் ஜெபிக்கலாம். மனசு சரியில்லைன்னா ஜெபம் பண்ணுங்கன்றேன். சம்திங் is disturbing, எனக்கு மனசே சரியில்லை ஆண்டவரே, பேசுங்க. நான் என்ன சொல்றேன், ஒரு ஒரு காரணமே இல்லாத கான்வர்சேஷன்லாம் ஃபோனில் பேசுகிறோம், ஃப்ரெண்டுகிட்ட பேசுகிறோம், அதையும் அவர்கிட்ட பேசக்கூடாது. நியூ கவனண்ட்டில் ப்ரேயர் எப்படி அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க. Being real with God, being real with your father, being transparent with God. ப்ரேயரை நீங்கள் ஒரு ஃபார்மல் டாஸ்காக பார்க்காதீங்க. அது ஒரு ஒரு உத்தியோகமாக, ஒரு வேலையாக, ஒரு டியூட்டியாக பார்க்காதீங்க. நிறைய பேர் பண்ணுறது அப்படின்னா, காலையில் நான் ஜெபம் பண்ணிட்டேன், காலையில் நான் இன்னைக்கு ப்ரேயர் பண்ணிட்டேன், அப்போ ப்ரேயர்னா உங்களுக்கு அங்கேயே முடிஞ்சிருச்சுன்றீங்க. நான் சொல்கிறேன், ப்ரேயர்ன்றது நீங்கள் செய்ய வேண்டிய செயல் அல்ல, நீங்கள் மெயின்டைன் பண்ண வேண்டிய உறவு. Prayer is maintaining a relationship with God. அப்போ அந்த உறவுல மனம் விட்டு பேசுகிற தளத்திற்கு தேவன் நம்மை அழைக்கிறார். அப்போ பழைய உடன்படிக்கையிலும் புதிய உடன்படிக்கையிலும் மிகப்பெரிய மாற்றம் எதுல நடக்குதுன்னா உறவிலேயே நடக்கிறது. மனுஷன் கடவுளாகவும் தேவனாகவும் சர்வ வல்லவராகவும் சகலத்தையும் செய்ய வல்லவராகவும் பார்த்த வரைக்கும் கெஞ்சி போராடி ப்ளீஸ் பண்ணி பாருங்க. பல நேரங்கள் என்ன ஆயிரும் அப்படின்னா, மேல இருக்கிறவங்களை ப்ளீஸ் பண்ணாதான் நம்மளுக்கு ஏதாவது நடக்கும்னு அவங்களுக்காக ஏதாவது பேச வேண்டியது. இப்ப நிறைய பேர் என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா, ப்ரேயர்லேயே ஆண்டவரை ப்ளீஸ் பண்ண வேண்டியது. நான் சொல்றேன், உங்க அப்பாவை நீங்க ப்ளீஸ் பண்ண வேண்டியதெல்லாம் தேவை கிடையாது. நீங்க எப்பவும் போல ரியலா இருந்தா போதும். உங்க வாழ்க்கையில கர்த்தர் நீங்க கேட்கறத உங்களுக்கு அவர் செய்வார். Being real with God. தேவனிடத்தில் நீங்க நிஜமானவர்களா இருங்கள், முகமுடி இல்லாமல் வாருங்கள். உங்களுடைய ஜபத்துல பரமபிதா, பரமண்டலங்களில் இருக்கிற எங்கள் பிதாவே என்கிற அணுகுமுறையில நீங்க வரும்போது அவர் என்ன பண்றாரா, பிதாவினிடத்தில் நீங்கள் கேட்டுக்கொள்வதெதுவோ அதை எல்லாம் நீங்கள் பெற்றுக்கொள்வீர்கள் என்று சொல்லுகிறார். You will receive when you ask the Father in my name. என் நாமத்தினால பிதாட்ட நான் போன வாரம் சொன்ன எதை கேட்பீர்களோ அதையெல்லாம் என்ன பண்ணுவீர்கள், பெற்றுக்கொள்வீர்கள். எவைகளெல்லாம் கேட்டுக்கொள்வீர்களோ அவைகள் எல்லாம் பெற்றுக்கொள்வீர்கள். அப்போ இங்க அப்ரோச் ரொம்ப முக்கியம். அவர் ஒரு பரம தகப்பனா நான் பார்க்கணும். ப்ரேயர்ன்றது ஒரு அப்பா புள்ள பேசுகிற உறவு மாதிரி. இன்னும் தாண்டி போய் சொல்றாரு, அது ஒரு ஃப்ரெண்ட்லி டாக் மாதிரி. நான் உங்களை சிநேகிதர்னு அழைக்கிறேன். இயேசு சொல்றாரு, நான் உங்களை வந்து ஊழியக்காரன் அழைக்கல, உங்களை நான் சிநேகிதன் அழைக்கிறேன். இந்த ஒரு ஃப்ரெண்ட்லி டாக்ல நீங்க என்னோட பேச ரெடியா? என்னோட பேச ரெடியா? இயேசு எப்படியெல்லாம் ஜெபம் பண்ணாரு அப்படின்னா, இயேசு பரமண்டல ஜெபத்தை பண்ணவே இல்லை. இயேசு பண்ண ஜெபம் வந்து யோவான் பதினேழாம் அதிகாரத்தில் இருக்கு. அதில் ஒரு நாலஞ்சு வசனத்தை படிச்சு பார்ப்போமே. இயேசு எப்படி பேசினாரு மாத்திரம் பாருங்களேன். யோவான் பதினேழாம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்திலிருந்து வாசிங்க.
பிதாவே, அப்பா, இந்த பூமியில் என்னை என்னெல்லாம் செய்யறதுன்னு சொல்லி அனுப்பிச்சிங்களோ அதெல்லாம் நான் செஞ்சு முடிச்சிட்டேங்கிறாரு. ப்ரேயரில் அப்பாட்ட எப்படி பேசுகிறாருன்னு பாருங்க. இந்த பூமியில் எதுக்கு என்ன அனுப்பிச்சிங்களோ, எனக்கு என்ன ஒர்க் கொடுத்து அனுப்பிச்சிங்களோ அதெல்லாம் நான் செஞ்சு முடிச்சிட்டேன், என்னை மகிமைப்படுத்திடுங்க அப்படின்றார். அடுத்தது, பிதாவே, உலகம் உண்டாகிறதுக்கு முன்னே உம்மிடத்தில் எனக்கு உண்டாயிருந்த மகிமையினாலே இப்பொழுது நீர் என்னை உம்மிடத்தில் மகிமைப்படுத்தும். நீர் உலகத்தில் தெரிந்தெடுத்து எனக்கு தந்த மனுஷருக்கு உம்முடைய நாமத்தை என்ன பண்ணிட்டேன், வெளிப்படுத்தினேன். அவர்கள் உம்முடையவர்களாய் இருந்தார்கள், அவர்களை எனக்கு தந்தீர், அவர்கள் உம்முடைய வசனத்தை கை கொண்டிருக்கிறார்கள். நீர் எனக்கு தந்தவைகளெல்லாம் உம்மாலே உண்டாயினவென்று இப்பொழுது அறிந்திருக்கிறேன். நீர் எனக்கு கொடுத்த வார்த்தைகளை நான் அவர்களுக்கு கொடுத்தேன், அவர்கள் அவைகளை ஏற்றுக்கொண்டு நான் உம்மிடத்திலிருந்து புறப்பட்டு வந்தேன் என்று நிச்சயமாய் அறிந்து நீர் என்னை அனுப்பினீர் என்று என்ன பண்ணியிருக்கிறார்கள், விசுவாசித்தீர்கள். சி, இது ஃபாதருக்கும் சன்னுக்கும் நடக்கிற ஒரு கான்வர்சேஷன். தன்னுடைய ஊழியத்தின் முடிவில் இயேசு பிதாவோடு பேசிட்டு இருக்கிறாரு. அப்படி பேசினதை இங்க வந்து யோவான் ரெக்கார்ட் பண்றாரு. இவர் அவர்கிட்ட பேசுறாரு, அப்பா நீங்க என்னை எதுக்கு அனுப்பிச்சிங்களோ அந்த ஒர்க்லாம் முடிஞ்சுதுங்க, நீங்க என்கிட்ட கொடுத்து அனுப்பிச்ச வார்த்தையெல்லாம் நான் இவங்களுக்கு கொடுத்துட்டேன், அந்த வார்த்தையை கேட்டு இவங்களும் விசுவாசிச்சிட்டாங்க, நீர் தான் என்னை அனுப்பினீர் என்பதை இவங்க என்ன பண்ணிட்டாங்க, விசுவாசிச்சிட்டாங்க. ஸோ என்ன நீங்க மகிமைப்படுத்துங்க, டைம் வந்துருச்சு, நான் இப்போ மறுபடியும் எங்கே வரப்போறேன், உங்கள்கிட்ட வரப்போறேன். இப்படி ஒருத்தர் என்ஜாய் பண்ணி ஒரு மனுஷன் இன்னொரு மனுஷன்ட்ட பேசுற மாதிரி இயேசு பிதாவிடத்தில் பேசி கொண்டிருக்கிறார். இதைத்தான் ஜெபம் என்று சொல்லுகிறோம். பாருங்க, இயேசு பப்ளிக்கா நிறைய ஜெபம் பண்ணல, அதனால தான் நமக்கு இயேசு எப்படி ஜெபம் பண்ணான்னு தெரியல. பிரேயர் லைஃப் ஆஃப் ஜீசஸை நீங்க வேதத்தில் நிறைய படிக்கவே முடியாது. இயேசு தனித்து போய் ஜெபம் பண்ணினார்னு இருக்கும், ஆனா என்ன ஜெபம் பண்ணாருன்னு தெரியாது. அதனால தான் இந்த சீஷர்கள் கேட்குறாங்க, எங்களுக்கு ஜெபிக்க கற்றுத்தரும். அப்படி கற்றுத்தரும் போது என்னன்னு சொல்லிட்டாருன்னா, பரமண்டலங்களில் இருக்கிற எங்கள் பிதாவேன்னு ஜெபம் பண்ணுங்கன்னு சொல்லிட்டார். ஸோ ஜீசஸ் என்ன ஜெபம் பண்ணார், எப்படி ஜெபம் பண்ணாருன்னா யாருக்கும் தெரியாது. ஏன்னா அவர் மரித்தவனை உயிரோட எழுப்புறது கூட லாங் ப்ரேயர்லாம் பண்ணல. அவர் அங்கே நின்று ஷார்ட் ப்ரேயர் தான் பண்றாரு. நீர் எப்பொழுதும் எனக்கு செவி கொடுக்கிறபடியால் உமக்கு ஸ்தோத்திரம். அப்போ பாருங்க, ப்ரேயர்ன்றது ஒரு கண்டினியூஸ் ஃபெலோஷிப்பே தவிர ஏதோ ஒரு தேவைக்காக பண்றது கிடையாது. இன்னைக்கு நிறைய நேரத்தில் நம்ம ப்ரேயர் எப்படி வச்சிருக்கோம்னா, ஒரு தேவை வந்தால் தான் ஜெபம் பண்ண ஆரம்பிக்கிறோம். எப்பவுமே ப்ரேயர்ல இருக்கிறவனுக்கு ஜெபம் பண்ணாமே அற்புதம் நடக்குங்கிறேன்.